வசனம் மழை போல் பெய்திறங்கும், Sathyam மலர் போல் இதழ் விரியும். Sathyam Sathyamae, Sathyam Sathyamae, Sathyam Sathyamae, Sathyam Sathyamae.
அர்ப்பணித்தேன் என்னை முற்றிலுமாய் அற்புத நாதா உம் கரத்தில், அனைத்தும் உமக்கே சொந்தமென்று அன்பரே என்னையே தத்தம் செய்தேன். அனைத்தும் உமக்கே சொந்தமென்று அன்பரே என்னையே தத்தம் செய்தேன். அனைத்தும் கிறிஸ்துவுக்கே, எந்தன் அனைத்தும் அர்ப்பணமே. என் முழு தன்மைகள் ஆவல்களும் அனைத்தும் கிறிஸ்துவுக்கே.
Sathyam Sathyamae என்ற இந்த அருமையான நிகழ்ச்சியை கண்டு கொண்டிருக்கிற உங்கள் எல்லோரையும் இயேசு கிறிஸ்து என்ற அந்த அருமையான தேவனது பெயரால் நாங்கள் வாழ்த்துகிறோம். இந்த நிகழ்ச்சிக்கு உங்களை வரவேற்கிறோம். பிரியமானவர்களே, இந்த நூற்றாண்டுகளில் எந்த நூற்றாண்டை விட அதிகமாக கஷ்டங்கள், வேதனைகள், துக்கங்களுக்குள்ளாக வாழக்கூடிய ஒரு நூற்றாண்டு நாம் வாழக்கூடிய இந்த நூற்றாண்டு தான். ஆம், நமக்கு வரக்கூடிய அனுபவிக்கக்கூடிய அவஸ்தைகள் சாதாரண அவஸ்தைகள் அல்ல, அது மரண அவஸ்தை. ஆம், மரண அவஸ்தை. வீட்டில், வீட்டுக்கு வெளியே, சமூகத்தில், நாம் வேலை செய்யும் ஸ்தலங்களில், குடும்பங்களுக்கு ஏற்படக்கூடிய உறவுகளில், இப்படி எல்லா பகுதிகளிலும் நாம் மரண அவஸ்தைக்கு உள்ளாக வேண்டிய ஒரு இக்கட்டான காலகட்டத்தில் நாம் அனைவரும் இருக்கிறோம். உண்மைதானே? மரண அவஸ்தை. மரண அவஸ்தை என்று சொல்லும் பொழுது ஆங்கிலத்தில் பாயிண்ட் ஆஃப் death, உயிர் ஊசலாடிட்டு இருக்கிற ஒரு நேரம். எப்பொழுது வேண்டுமானால் உயிர் போகும். நாம் இன்று அனுபவித்து வருகிற கஷ்டங்கள், வேதனைகள், துக்கங்கள் எல்லாம் நம்முடைய உயிரை அப்படியே உருவி எடுக்கக்கூடிய ஒரு காலகட்டத்தில் நம்ம இருக்கிறோம். எத்தனையோ பேர் இந்த நிகழ்ச்சியை பார்க்குறீங்க.
பார்த்து இந்த நிகழ்ச்சி நடந்து கொண்டிருக்கும் போதே அல்லது நிகழ்ச்சி முடிந்த உடனே எங்களுக்கு ஃபோன் செய்கிறீங்க. உங்களோட கூட பேசுகிறோம், நாங்கள் உங்களுக்காக ஜெபிக்கிறோம். சில வீடுகளுக்கு நாங்கள் வந்திருக்கிறோம். நாங்கள் வந்து உங்களுடைய கஷ்டங்கள், வேதனைகள், துக்கங்கள் மத்தியில் உங்களோடு கூட நாங்கள் அதை பங்கெடுத்திருக்கிறோம். உங்களுக்கு சரியான வழி காண்பிச்சிருக்கிறோம். அந்த அனுபவத்தை நான் சொல்றோம். நாங்கள் நிஜமாகவே எங்களுக்கு வரக்கூடிய ஃபோன் கால்களும் கேட்கும் பொழுது மக்களாகிய நீங்க மரண அவஸ்தையில் இருக்கிறீங்க என்பதை நாங்கள் உணர்ந்து கொள்கிறோம். உங்களுக்காக தொடர்ந்து நாங்கள் ஜெபிக்கிறோம். தயவு கூர்ந்து நீங்கள் தொடர்ந்து அந்த நம்பரை அழையுங்கள். நாங்கள் உங்களுக்காக ஜெபிக்கிறோம். உங்களுடைய வாழ்க்கையில் எது உங்களுக்கு மரண அவஸ்தை தருகிறதோ அது சரியான தீர்வை நாங்கள் உங்க வீட்டுக்கே வந்து கொடுக்கிறோம். நாங்கள் பிரியமானவர்களே, நமது வாழ்க்கை மரண அவஸ்தைக்குள்ளதான் இருக்குது. அப்படி மரண அவஸ்தைக்கு உள்ளாக இருந்த ஒரு நபரை குறித்து தான் இன்று உங்களுக்கு நான் சொல்ல விரும்புகிறேன். அந்த நபர் எப்படிப்பட்ட மரண அவஸ்தைக்குள்ளாக இருந்தார், அந்த மரண அவஸ்தையிலிருந்து எப்படிப்பட்ட விடுதலையை இயேசுவிடமிருந்து பெற்றுக்கொண்டார், இன்று நீங்களும் நானும் அனுபவித்து வருகிற மரண அவஸ்தையிலிருந்து எப்படி விடுதலை பெற்றுக்கொள்ள முடியும், அந்த மரண அவஸ்தைக்குள்ளாக இருக்கும் பொழுது நாம் இயேசுவை நோக்கி ஏன் பார்க்க வேண்டும் என்பதை குறித்து தான் நாம் படிக்க போகிறோம். அதற்காக மத்தேயு புத்தகம் அதிகாரம் 5 வசனங்கள் 21 நான் வாசிக்கிறேன். அப்பொழுது ஜெபாலய தலைவரில் ஒருவனாகிய யவீரு என்பவன் வந்து அவரை கண்டவுடனே அவர் பாதத்தில் விழுந்து, இயேசுவின் பாதத்தில் விழுந்துன்னு வாசிக்கிறோம். என் குமாரத்தி மரண அவஸ்தைப்படுகிறாள், அவள் ஆரோக்கியம் அடையும்படிக்கு நீர் வந்து அவள் மேல் உமது கைகளை வையும், அப்பொழுது பிழைப்பாள் என்று அவரை மிகவும் வேண்டிக் கொண்டான். பிரியமானவர்களே, இங்கு மரண அவஸ்தைப்படுகிற ஒரு சிறு பெண்ணை நாம் பார்க்கிறோம். மரண அவஸ்தைங்கிறது அந்த பெண்ணுக்கு மட்டுமல்ல, அந்த பெண்ணை பெற்ற தகப்பனாகிய யவீருக்கும் தான். இன்னைக்கு இதை பார்த்து கொண்டிருக்கிற உங்க வீட்டுல உங்க பிள்ளைகள் எப்படி உடம்பு சரியில்லாம இருக்கலாம், அல்லது உங்க குடும்பத்துல உங்களுக்கு தேவைகள் ஏற்படலாம், கடுமையான கடன் பிரச்சனை இருக்கலாம், பண கஷ்டங்கள் இருக்கலாம், செத்தா பரவாயில்லையேன்னு தோணலாம், உங்க சரீரத்தில் நோய்கள் இருக்கலாம், கணவன் மனைவிக்கிடையே பிரச்சனைகள் இருக்கலாம், குடிகார கணவனால பாதிக்கப்படலாம், நீங்க ஒரு மனைவியா நீங்க இல்ல ஒழுக்கங்கெட்ட ஒரு வாழ்க்கையால நீங்க கணவனா நீங்க கஷ்டப்படலாம். எது எப்படியோ நமது குடும்ப வாழ்க்கை, நமது தனிப்பட்ட சமூக வாழ்க்கை, நமது வேலை செய்கிற ஸ்தலத்தில் ஏற்படக்கூடிய பிரச்சனைகள், இவை எல்லாமே நமக்கு மரண அவஸ்தை கொடுக்கலாம். அந்த மரண அவஸ்தையில் இருக்கும் பொழுது அவர் என்ன செய்தார்? இயேசுவின் பாதத்தில் விழுந்தார்னு வாசிக்கிறோம். பிரியமானவர்களே, இன்னைக்கு நீங்களும் நானும் மரண அவஸ்தைக்குள்ளாக அல்லது நமக்கு பிரியமான நமது கணவனோ மனைவியோ பிள்ளைகளோ மரண அவஸ்தைப்படும் பொழுது அதிலிருந்து விடுதலை பெறுவதற்கு, விடுதலை கண்டுபிடிப்பதற்கு நாம் போக வேண்டிய ஒரே ஒரு நபர் இயேசு கிறிஸ்து மட்டுமே. ஆம், இயேசு கிறிஸ்து மட்டுமே. ஏன் அப்படி? நமது மரண அவஸ்தையில நாம் ஏன் இயேசுவை நோக்கி பார்க்க வேண்டும்? மூன்று முக்கியமான காரணங்கள் உண்டு அதற்கு. ஆம், முதலாவது காரணம், இயேசு கிறிஸ்துவாகிய தேவன் மரண அவஸ்தைப்படுகிற நமது வாழ்க்கையில் அவர் உள்ளாக வந்து நம்மோடு கூட அந்த கஷ்டங்கள், வேதனைகள், துக்கங்களோடு கூட பயணிக்கிற தேவனாக இருக்கிறார். அந்த கஷ்டங்களிலிருந்து விடுதலை தருவதற்கு ஆயத்தமுள்ள தேவனாக இருக்கிறார். இங்கு வாசிக்கிறோம், அவர் பாதத்தில் விழுந்து, என் குமாரத்தி மரண அவஸ்தைப்படுகிறாள், நீர் வந்து அவள் மேல் உன் கைகளை வையும், அப்பொழுது பிழைப்பாள் என்று அவரை மிகவும் வேண்டிக் கொண்டான். இயேசு என்ன சொல்றார்? நான் ரொம்ப பிஸிப்பா. நான் இயேசு உண்மையாகவே ஒரு பிஸியான ஒரு தேவனாக இருந்தார். அப்பொழுது எனக்கு நிறைய வேலைகள் இருக்கு, நான் வர முடியாது அப்படின்னு சொல்லவே இல்லை. அவர் அங்க என்ன வாசிக்கிறோம்? அவர் அவனோடு கூட போனார். திரளான ஜனங்கள் அவருக்கு பின் சென்று அவரை நெருக்கினார்கள். அவர் அவனோடு கூட போகிறார். இந்த போல ஒரு தேவன் உங்களுக்கு உண்டா? நீங்க பார்த்திருக்கிறீங்களா? தேவனை விடுங்க, எந்த மனிதனையாவது பார்த்திருக்கீங்களா? நீங்க மரண அவஸ்தைப்படும் போது உங்களோடு கூட வருகிற நபர் யாரா இருக்காங்களா உங்களுக்கு? மரண அவஸ்தைப்படும் போது வேணும், உனக்கு வேணும் அப்படி என்று நமது கஷ்டங்களோடு கூட மரண அவஸ்தையோடு கூட இன்னும் அவஸ்தைகளை கஷ்டங்களை சேர்க்கிற மக்களுடைய கூட்டத்தில் தான் நம்ம இருக்கிறோமே ஒழிய, ஐயோ கஷ்டப்படுறியா, உனக்காக நான் ஜெபம் பண்ணிக்கிறேன், கஷ்டத்தை தீர்க்கறதுக்கு நான் உதவி செய்யறேன் அப்படின்னு எத்தனை பேர் நமக்கு பின்னாடி வர்றாங்க? உங்க மரண அவஸ்தையில நீங்க இயேசு கூட போகணும், இயேசுவை நீங்க நோக்கி பார்க்கணும், அவர்கிட்ட போய் அவர் பாதத்தில் விழுகணுங்கிறதுக்கு மிக முக்கியமான முதல் காரணம் இதுதான். இயேசுவே என்னை நோக்கி பாரும் ஆண்டவரே, எனது வாழ்க்கை ரொம்ப கஷ்டமா இருக்குது கர்த்தாவே, எனக்கு மரண அவஸ்தைப்படுகிற ஆண்டவரே, எனக்கு உதவி செய்யுங்கன்னு சொல்லும் பொழுது உம்மோடு கூட உங்களோடு கூட வருகிற ஒரு தேவனாக இருக்கிறார். இதற்கு பின்பாக என்ன இருக்குது அவருக்கு? இவனோடு கூட போனா இவன் எனக்கு காணிக்கை கொடுப்பான், எனக்கு பணம் கொடுப்பான், சாப்பிட்றதுக்கு சாப்பாடு கொடுப்பான், அப்படியெல்லாம் நினைக்கிற தேவன் அல்ல. வானமும் பூமியும் அவருடையது. உங்க காணிக்கை அவருக்கு அவசியம் இல்லை. இயேசு கிறிஸ்துவாகிய தேவன் சிலுவையில் உங்களுக்காக தன்னையே தந்த தேவனாக இருக்கிறார். தன்னையே, தனது ஜீவனையே உங்களுக்கான காணிக்கையாக கொடுத்த தேவனாக இருக்கிறார். அப்படி இருக்கும்போது நீங்க தருகிற காணிக்கை பணம் அவருக்கு அவசியம் இல்லை. மகனே, மகளே, உங்களுடைய மனசுதான் அவருக்கு வேணும், உங்களுடைய இருதயம் தான் அவருக்கு வேணும். இயேசு கிறிஸ்துவாகிய தேவன் நீங்களும் நானும் நமது பாவத்தின் நிமித்தம் மரணாவஸ்தைப்படும் பொழுது, ஆம், பாவத்தின் சம்பளம் மரணம் என்று வாசிக்கிறோம். தேவனுக்கு விரோதமா உங்க கண்களில் பார்க்கக்கூடிய ஒவ்வொரு பாவமான நிகழ்ச்சிகளுக்கும் நரக தண்டனையார் காத்திருக்குதுங்க. நீ பேசக்கூடிய ஒவ்வொரு அசிங்கமான வார்த்தைகளுக்கும், நீ பேசக்கூடிய மற்ற மக்களை புண்படுத்தக்கூடிய ஒவ்வொரு வார்த்தைகளுக்கும், உங்க சரீரத்தை பயன்படுத்தி செய்யக்கூடிய ஒவ்வொரு பாவங்களுக்கும் நரகம் தண்டனையா காணப்படுது. முடிவில்லாத காலம் தேவனை விட்டு பிரிந்து, தேவனது அன்பை விட்டு பிரிந்து, தேவனது கோபமாக்கிய அந்த நரக தண்டனையில் நம்ம கஷ்டப்பட வேண்டிய ஒரு அவசியம் நமக்கு உண்டு. பிரியமானவர்களே, அதிலிருந்து உங்களை காப்பாற்றுவதற்காக, உங்களோடு கூட சந்தோஷமாக சமாதானமாக இருக்க வேண்டும் என்பதற்காக, உங்களுடைய பாவத்தின் சம்பளமாகிய மரண அவஸ்தையிலிருந்து உங்களை காப்பாற்றுவதற்காக அவர் தன்னையே சிலுவையில் தியாக பலியாக உங்களது பாவங்களுக்காக நீங்கள் அடைய வேண்டிய மரணத்தை அவர் தன்மேல் ஏற்றுக்கொண்டவராக, பாவத்தை அவர் சுமந்தவராக சிலுவையில் மரித்து அடக்கம் பண்ணப்பட்டு மூன்றாம் நாளில் உயிரோடு எழுந்த தேவனாக காணப்படுகிறார்.
உங்க மரண அவஸ்தையில உங்களோடு கூட வந்து உங்களது பாவங்களுக்காக சிலுவையில் மரிக்கக்கூடிய ஒரு தேவனாக காணப்படுகிறார். இதுதான் முதல் காரணம். இரண்டாவது, அவர் போயிட்டு இருக்கிறார். அவர் இப்படி பேசிக் கொண்டிருக்கையில் ஜெபாலய தலைவனுடைய வீட்டிலிருந்து சிலர் வந்து, உம்முடைய குமாரத்தி மரித்து போனாள், இனி ஏன் போதகரை வருத்தப்படுத்துகிறீர்கள் என்றார்கள். அவர்கள் சொன்ன வார்த்தையை இயேசு கேட்ட உடனே ஜெபாலய தலைவனை நோக்கி, பயப்படாதே, விசுவாசம் உள்ளவனா இரு என்று சொன்னார். வாசிக்க உங்க மரண அவஸ்தையில நீங்க ஏன் இயேசுவை நோக்கி போகணும் அப்படிங்கிறதுக்கு இரண்டாவது முக்கியமான காரணம், நீங்க மரண அவஸ்தைப்படும் பொழுது, அதாவது அவருடைய அந்த யவீரு நேசித்த மகளுடைய உயிர் ஊசலாடிட்டு இருந்துச்சுங்க, உயிர் போகக்கூடிய சூழல். இயேசு வந்தார்னா காப்பாத்திடுவார் நம்பிக்கையோடு இருக்கிறான். அந்த நம்பிக்கையில மண்ணள்ளி போட்டுறாங்க. அவ்வளவுதான், மக செத்து போயிட்டா இனி இயேசு வந்து பிரயோஜனம் கிடையாது, அவரை விட்டுரு அப்படிங்கிறாங்க. இயேசு இந்த வார்த்தையை கேட்ட உடனே என்ன பண்றார்? விசுவாசம் உள்ளவனா இரு, பயப்படாத அப்படிங்கிறார். ஏன் அப்படி சொல்லணும்? ஏன்னா மகள் மரித்து போனால் அப்படிங்கிற ஒரு செய்தியை கேட்ட உடனே இவனோட உயிரும் போயிரும் ஹார்ட் அட்டாக்ல. நம்மெல்லாம் அந்த அளவு ஒரு குடும்ப உறவுல பின்னி பிணைஞ்ச மக்களா காணப்படுகிறோம். மனைவிக்கு ஒண்ணுன்னா கணவன் துடிச்சு போறான், கணவனுக்கு ஒண்ணுன்னா மனைவி துடித்து போறார், பிள்ளைகளுக்கு ஒண்ணுன்னா அப்பா அம்மா துடிச்சு போறாங்க, அப்பா அம்மாவுக்கு ஒண்ணுன்னா பிள்ளைகள் துடிச்சு போறோம். இந்த குடும்பம்ங்கிற அமைப்பு தேவன் நமக்கு கொடுத்திருக்கிறார். அதுல எங்க பிரச்சனை வந்தாலும் கூட நம்முடைய வலி அது உசுறு போயிருது நமக்கு. அந்த அளவு நம்ம குடும்பத்தை நேசிக்கிறோம். அப்படிப்பட்ட மரண அவஸ்தையில் இருக்கும் பொழுது, உயிர் ஊசலாடி கொண்டிருக்கும் பொழுது, இயேசு வந்து குணப்படுத்துவார்னு நம்பிக்கையோடு இருக்கும் பொழுது, அங்க உயிர் போகும்போது இவனுக்கும் உயிர் போயிரும். இயேசு கிறிஸ்து அப்படி ஹார்ட் அட்டாக் வந்துடக்கூடாது அவனுக்குன்னு சொல்லி அவனை உற்சாகப்படுத்துகிற தேவனா காணப்பட, பயப்படாத, நான் இருக்கிறேன். நீ நினைச்சிட்டு இருக்கிற சாவதற்கு முன்பாக ஒரு மரண அவஸ்தையில் இருக்கிற மக்களை தான் குணப்படுத்துறதுக்கு என்னால முடியும். செத்து போன பின்பு மரித்த நிலையில் இருக்கிற மக்களை உயிரோடு எழுப்பதற்கு எனக்கு வல்லமை நினைச்சிட்டு இருக்கிறியா? அப்படி இல்லை, பயப்படாத. இன்னைக்கு மரண அவஸ்தையில் இருக்கிற நமக்கு என்ன தேவை? நம்மை உற்சாகப்படுத்துவதற்கு, நம்மை பலப்படுத்துவதற்கு, நம்ம இருதயத்தை கட்டி எழுப்புவதற்கு, நம்பிக்கையை கட்டி எழுப்புவதற்கு நம்மோடு கூட நடந்து வருகிற, நம்மை புரிந்து கொள்ளக்கூடிய ஒருவர் நமக்கு இருக்கணும். அது இயேசு கிறிஸ்து மட்டும்தான். கஷ்டங்கள், வேதனைகள், துக்கங்கள் மத்தியில நம்ம அமிழ்ந்து போக நம்ம விடாதபடிக்கு பயப்படாத, விசுவாசம் உள்ளவனாயிரு, நான் கூட இருக்கிறேன். வானத்தையும் பூமியையும் ஜெயித்தவன் நான், மரணத்தை ஜெயித்தவன். உங்களுடைய பாவங்களுக்காக உங்களுக்காக சிலுவையில ரத்தம் சிந்தி மரித்து மூன்றாம் நாளில் நரகத்தையும் பாவத்தையும் ஜெயிச்சு உயிரோட எழுந்த ஒரு தேவனா நான் இருக்கிறனால, உயிருள்ள தேவனா இருக்கிறனால நீ பயப்படாத அப்படிங்கிற. ஆகவே மரண அவஸ்தையாகட்டும் அல்லது மரணமே வருவதாகட்டும், அதுபோல சமயத்துல நம்ம இயேசுவை நோக்கி பார்க்க வேண்டியதுக்கு இரண்டாவது காரணம் நம்மை உற்சாகப்படுத்துகிற தேவன். பாவமானது, வேதனையானது, இந்த உலகம் கடந்து போய் கொண்டிருக்கிற கஷ்டங்கள், துக்கங்களானது நம்மை கசக்கி பிழியும் பொழுது, நம்மை தட்டி எழுப்பி தைரியமூட்டி தொடர்ந்து உற்சாகப்படுத்துவதற்கு, வாழ்க்கையை நடப்பதற்கு தேவையான வல்லமையை கொடுப்பதற்கு ஒரு உயிருள்ள தேவன் நம்மோடு கூட இருக்கிறார். அது இயேசு கிறிஸ்து தான். மூன்றாவது காரணம், நம்ம மரண அவஸ்தையில் இருக்கும் பொழுது பண கஷ்டம், கடன் பிரச்சனைகள், குடும்பத்தில் ஏற்படக்கூடிய உறவுகளில் ஏற்படக்கூடிய பிரச்சனைகள், விவாகரத்துக்கள், பிள்ளையுடைய மரணம், வேதனை, துக்கம், வேலை பறிபோன பின்பு ஐயோ என்ன செய்வனே என்று சொல்லப்படக்கூடிய ஒரு கஷ்டமான சூழ்நிலை வரும் பொழுது, மரண அவஸ்தை வரும் பொழுது நம் இயேசுவை நோக்கி பார்க்க வேண்டும், அவரது பாதத்தில் விழ வேண்டும். இருதயம் நொறுங்கின மக்களாக இயேசுடைய பாதத்தில் விழுந்து நாம் யவீரை போல அவரை நோக்கி பார்க்கும் பொழுது நிச்சயமாக விடுதலை கொடுக்கக்கூடிய தேவனாக இருக்கிறார். நம் இயேசுவை நோக்கி பார்க்க வேண்டும் என்று அவசியமாக இருக்கிறது. அதற்கு மூன்றாவது காரணம் இதுதான். அவர் என்ன செய்கிறார்? பிள்ளை இருந்த இடத்தில் பிரவேசித்து பிள்ளையின் கையை பிடித்து தலித்தாகுமி என்றார். அதற்கு சிறு பெண்ணே எழுந்திரு என்று உனக்கு சொல்லுகிறேன் என்று அர்த்தமாம். உடனே சிறு பெண் எழுந்து நடந்தாள். இது கட்டு கதையல்ல பிரியமானவர்களே. உங்களிடத்தில் பொய் பேச வேண்டும் என்ற அவசியம் இயேசுவுக்கு கிடையாது. அவர் சத்தியத்தின் தேவனாக இருக்கிறார். நானே வழியும் சத்தியமும் ஜீவனுமாய் இருக்கிறேன் என்று சொல்லுகிறார். இந்த வார்த்தையானது முழுக்க முழுக்க உண்மையான வார்த்தையாக காணப்படுகிறது, சத்தியமான வார்த்தையாக காணப்படுகிறது. அவர் சொல்லுகிறார், ஒரே ஒரு வார்த்தை போதும் நமது வாழ்வில் காணப்படக்கூடிய மரண அவஸ்தைகளை எல்லாம் இருந்து விடுவித்து நம்மை உயிருள்ள மக்களாக எழுப்புவதற்கு. சிறு பெண்ணே எழுந்திரு, ஒரே ஒரு வார்த்தை தான். அந்த ஒரே ஒரு வார்த்தையில் அந்த சிறு பெண், மரித்து போன அந்த சிறு பெண் மறுபடியும் எழுந்து நிற்கிறார். பிரியமானவர்களே, இன்று உங்கள் வாழ்க்கையில் மரித்து போனது எது? நம்பிக்கையா? எனது குடும்ப உறவு மறுபடியும் மீண்டு வரும், எனக்கும் என் கணவனுக்கும் அல்லது எனக்கும் என் மனைவிக்கும் எனக்கும் என் பிள்ளைகளுக்கும் இடையே காணப்படக்கூடிய தொலைந்து போன மரித்து போன அந்த உறவானது மறுபடியும் தழைக்கும் என்ற நம்பிக்கையே எனக்கு இல்லை என்று நினைத்துக் கொண்டிருக்கிறீர்களா? அல்லது எனக்கு வேலையே போயிருச்சு, கடன் பிரச்சனை, இந்த கடனிலிருந்து, கடன் என்று சொல்லப்படாது, கடன் அல்ல கடல், அது கடல் போன்ற என்னை சாகடிக்கக்கூடிய இந்த பண பிரச்சனையிலிருந்து நான் மீண்டு வருவேன் என்ற நம்பிக்கை எனக்கு சுத்தமா இல்லை சகோதரா, செத்து போயிட்டேன் அவ்வளவுதான், மீண்டு வர முடியாது அப்படி என்று சொல்லப்படக்கூடிய அளவு கடன் பிரச்சனை கஷ்டப்படுகிறீர்களா? ஒரு முறை இயேசுவுக்கு நீங்க உங்க வாழ்க்கை ஒப்பு கொடுத்து பாருங்க. உங்களது வாழ்க்கையில் எந்த பகுதியில் நீங்கள் மரித்த நிலையை நீங்கள் அனுபவித்த மக்களாக காணப்பட்டாலும் கூட, இந்த யவீரை போல நீங்கள் இயேசுவை முழு இருதயத்தோடு நம்பி, இயேசுவாகிய தேவன் நிச்சயமாக எனது வாழ்க்கையை மாற்றுவார், மரித்து போன எனது வாழ்க்கையை மாற்றுவார் என்று நம்பி அவரிடத்தில் வரும் பொழுது, அதை விசுவாசிக்கும் பொழுது நிச்சயமாகவே உங்களை பார்த்தும் அவர் ஒரு வார்த்தை சொல்லுவார். ஆம், இன்று நாம் பாவத்தில் மரித்து கிடக்கிறோம், அக்கிரமங்களாலும் பாவங்களினாலும் மரித்து கிடக்கிறோம்னா நமது பேச்சு, நமது செயல், நமது சிந்தை, நமது பார்வை, இவை எல்லாவற்றிலும் பாவம் காணப்படுகிறது. இதை பார்த்துக் கொண்டிருக்கிற நீங்க யாராவது கையை தூக்க முடியுமா? நான் என்னை படைத்த கடவுளுக்கு முன்பாக, மற்ற மனிதனுக்கு முன்பாக எந்த பாவமே செஞ்சதில்லைன்னு சொல்லி முடியாது சகோதரர்களே. உங்களையும் என்னையும் படைத்த 24 மணி நேரம் நம்மை கவனித்து வருகிற, நாம் எதை பார்க்கிறோம் என்பதை பார்த்து வருகிற, நாம் என்ன செய்கிறோம் என்பதை பார்த்து கொண்டிருக்கிற நம்ம எதை சிந்திக்கிறோம் என்பதை யோசித்துக் கொண்டிருக்கிறோம் என்பதை அறிந்திருக்கிற தேவன் சொல்லுகிறார், எல்லா மனிதனும் பாவம் செய்து தேவனது மகிமையை இழந்து போனார்கள். நீங்களும் நானும் நம்மை போன்றிருக்கிற 800 கோடி மக்களும் தேவனது பார்வையில் பாவிகளாக காணப்படுகிறோம். இந்த பாவத்துக்கு தண்டனை உண்டு, அது நரகம்தான். இந்த வாழ்க்கையிலும் நமக்கு நரகம்தான். இந்த வாழ்க்கை முடிந்து போன பின்னும் நரகம்தான் நமக்கு. பாவத்தில் மரித்து கிடக்கிற மக்கள் நாம். ஆகவே பாவத்தில் மரித்து கிடக்கிற, நரகத்தை நோக்கி ஓடிக்கொண்டிருக்கிற நம்மை மீட்பதற்கு யாருக்கு வல்லமை உண்டு? நாம் வைத்திருக்கிற பணத்தாள்களுக்கா, அல்லது நம்ம படித்திருக்கிற படிப்புக்கா, அறிவுக்கா, அரசியல் செல்வாக்குக்கா? எதற்கும் யாருக்கும் கிடையாது. நமது பாவத்தை நீக்கி, நமது பாவத்தை கழுவி, நமது பாவத்தின் சம்பளமாகிய மரணத்தை ஜெயித்து, நரகத்தை ஜெயித்து உயிரோடு எழுந்த அந்த இயேசு கிறிஸ்துவுக்கு மட்டும்தான் அதற்கு அதிகாரம் உண்டு, அதற்கு வல்லமை உண்டு, அதற்கு அன்பும் உண்டு. பிரியமானவர்களே, நமது பாவங்களுக்காக நாம் அடைய வேண்டிய மரணத்தை நமக்கு பதிலாக அவர் ஏற்றுக்கொண்டு சிலுவையில் ரத்தம் சிந்தி மரித்து மூன்றாம் நாளில் உயிரோடு எழுந்து, சிறு பெண்ணே எழுந்திரு என்று சொன்ன அந்த கர்த்தராகிய தேவன், மகனே என்னை விசுவாசி, உன் பாவம் மன்னிப்பேன், நான் உன்னை இப்பொழுதும் மரண அவஸ்தையிலிருந்து விடுதலை கொடுக்க தயாராக இருக்கிறேன் என்று சொல்லக்கூடிய ஒரு தேவன் உங்களுக்கு அருகில் இருக்கிறார். பிரியமானவர்களே, நீங்கள் எதுவும் செய்ய வேண்டாம். உங்களுடைய முழு இருதயத்தோடு கூட இயேசு கிறிஸ்துவாகிய தேவன் உங்களது பாவங்களுக்காக சிலுவையில் மரித்து உயிரோடு எழுந்த ஒரு தேவனாக இருக்கிறார். இந்த யவீரை போல அவரது பாவத்தில் விழுந்து, ஆண்டவரே நான் மரண அவஸ்தையில் இருக்கிறேன், நான் இன்று மரித்தாலும் நான் நரகத்துக்குத்தான் போவேன், ஆகவே எனது பாவத்தை மன்னியும் ஆண்டவரே, எனது பாவத்தை மன்னிப்பதற்காக நீர் நான் அடைய வேண்டிய மரணத்தை நீர் ஏற்றுக்கொண்டீர், சிலுவையில் எனக்காக ரத்தம் சிந்தி மரித்து மூன்றாம் நாளில் உயிரோடு எழுந்தீர் என்று அவரை விசுவாசிக்கும் பொழுது, இயேசுவே என் உள்ளத்தில் வாரும் ஆண்டவரே, எனது பாவத்தை கழுவும் கர்த்தாவே, சந்தோஷத்தை கொடும் ஆண்டவரே, சமாதானத்தை கொடும் என்று இயேசுவை நீங்கள் விசுவாசிக்கும் பொழுது அவர் உங்கள் பாவங்களை மன்னிக்கிறார். உங்களுக்கு பாவ மன்னிப்பு கிடைக்கும் பொழுது தேவனுக்கும் உங்களுக்கும் இடையே ஒரு அருமையான உறவு மறுபடியும் அது பூத்து குலுங்க கூட உறவாக காணப்படுகிறது. அவர் சிறு பெண் மரணத்திலிருந்து எழுந்து நடந்தார். நீங்களும் கூட உங்களது பாவத்தின் சம்பளமாகிய அந்த நரகத்திலிருந்து எழுந்து தேவனோடு கூட பரலோகத்தில் சொந்தமான மக்களாக காணப்படுவீர்கள். இந்த பூமியில் நீங்கள் வாழக்கூடிய ஒவ்வொரு நாளும் இயேசுவோடு கூட நடப்பீர்கள். உங்களது கரத்தை பிடித்து கொண்டு அவர், இதுதான் வழி, இதில் நடவு, எனக்கு பிரியமான மகளே, எனக்கு பிரியமான மகனே, வேதனை நீங்கி சுகமாயிரு, சமாதானத்தோடு இரு என்று சொல்லி உங்களை ஆசீர்வதிக்கிற அன்பு தகப்பனாக காணப்படுகிறார். உங்களது மரண அவஸ்தை என்ன? அந்த மரண அவஸ்தையில் நீங்கள் யாரை நோக்கி பார்த்து கொண்டிருக்கிறீர்கள்? பக்கத்து வீட்டாளா, எதிர்த்து வீட்டாளா, அல்லது உங்க வீட்டில் இருக்கிறவங்களா, அல்லது உங்களது படிப்பா, உங்களுக்கு இருக்கிற பணமா? எது உங்களது மரண அவஸ்தை உங்களை விடுவிக்க போகிறது? லட்சக்கணக்கான பணத்தை வைத்துக் கொண்டு என்னை எப்படியாவது குணமாக்கிறேன் டாக்டர் என்று சொல்லும் பொழுது எந்த டாக்டரும் குணமாக்க முடிவதில்லை நமது மரண அவஸ்தையிலிருந்து நம்மை. உங்களது பாவமானது உங்கள் நரகத்தை தள்ளும் பொழுது நீங்கள் வைத்திருக்கிற பணமானது, படிப்பானது, அழகானது, அறிவானது எதுவும் உங்களை மீட்காது. ஆனால் உங்களுக்காக மரித்த, இந்த உலகத்தில் உங்களுக்காக மனிதனாக பிறந்து சிலுவையில் பாவத்தின் சம்பளமாகிய மரணத்தை தன்மேல் ஏற்றுக்கொண்டவராக மரணத்தையும் நரகத்தையும் ஜெயித்து மூன்றாம் நாளில் உயிரோடு எழுந்த அந்த இயேசுவை நீங்கள் உள்ளத்தோடு நம்பும் பொழுது, உங்கள் முழு உள்ளத்தோடு விசுவாசிக்கும் பொழுது, இயேசுவே என் உள்ளத்தில் வாரும் ஆண்டவரே, எனது பாவத்தை கழுவுக கர்த்தாவே, என்னை உமது பிள்ளையாக ஏற்றுக்கொள்ளும் என்று சொல்லும் பொழுது அந்த தேவனுக்கு நீங்கள் மகனாக மாறுவீர்கள், மகளாக மாறுவீர்கள். அதுக்கு அப்புறமாக ஒரு தகப்பன் பிள்ளை நேசிப்பது போல உங்களை நேசிப்பார். அந்த தேவனது சிலுவை அன்பானது உங்களை மரண அவஸ்தையிலிருந்து விடுவித்து ஒரு ஜீவனுள்ள, ஒரு உயிருள்ள ஒரு வாழ்க்கையுடைய அனுபவத்துக்குள்ளாக உங்களை நடத்தும். பிரியமானவர்களே, தாமதிக்காதீர்கள். இதுதான், இன்றுதான், இப்போதுதான் உங்களது ரட்சிப்பின் நேரம். மரண அவஸ்தையிலிருந்து நீங்கள் விடுதலை அடையக்கூடிய நேரம் இதுதான். உங்கள் முழு உள்ளத்தோடு இயேசுவை நோக்கி பாருங்கள். வேறு எதையும் செய்ய வேண்டாம். நீங்க சிலுவையில் உங்களுக்காக மரித்து உயிரோடு எழுந்த அந்த இயேசுவை நோக்கி பாருங்கள். அவரை போல உங்களை நேசிப்பதற்கு, அவரை போல உங்களுக்கு பரிதவிப்பதற்கு, அவரை போல உங்களை அன்பு செய்வதற்கு, அவரை போல உங்களது பாவங்களை எல்லாம் கழுவி பரிசுத்தமாக வாழ்க்கை வாழச் செய்வதற்கு வல்லமையுள்ள, அன்புள்ள, கிருபையுள்ள, மனதுள்ள, உங்களது வாழ்க்கையில் உங்களோடு கூட வருகிற, உங்களுக்காக உங்களை வாழ்க்கையை ஆசீர்வதிப்பதற்கு ஆயத்தமாக இருக்கிற தேவன் அவரை போல ஒருவரும் இல்லை. ஒரு முறை அவரை விசுவாசியுங்கள். ஒரே ஒரு முறை உங்களது இருதயத்தில் அவரை வரவேற்று பாருங்கள். ஒரே ஒரு முறை உங்களது வாழ்வின் எல்லா பகுதிகளையும் அவரால் வாழப்படுவதற்கு நீங்கள் அனுமதித்து பாருங்கள். நிச்சயமாகவே அவரது ஆணிபாய்ந்த கரம் உங்களது மரண அவஸ்தையுள்ள பகுதியை தொடும் பொழுது அது பூத்து குலுங்கும். அந்த ஜீவன் பரிபூர்ணமான ஜீவன் என்று வாசிக்கிறோம். அது நிச்சயமாகவே பரிபூர்ணமான ஜீவன் தான். இயேசு சிலுவையில் மரித்து உயிரோடு எழுந்து உங்களுக்கு தரக்கூடிய அந்த வாழ்க்கையானது வேறு யாரும் எதை கொண்டும் நிரப்ப முடியாத அளவு அது வல்லமையானதாக இருக்கிறது. அந்த இயேசுவை நோக்கி பாருங்கள். இயேசுவே, எனது வாழ்க்கையை மாற்றும் ஆண்டவரே, எனது வாழ்க்கையை மாற்றும். அதற்காகத்தான் நீங்கள் சிலுவையில் ரத்தத்தையே சிந்தி உயிரையே தந்தீர்கள், உயிரோடு எழுந்தீர்கள் என்று நம்புகிறேன் என்று சொல்லி இயேசுவை நம்புங்கள். உங்கள் இருதயத்தின் மனக்கதவை திறந்து அவரை உங்கள் வாழ்க்கைக்குள்ளாக வர அனுமதியுங்கள். அதுதான் உங்களது வாழ்க்கையில் மிகப்பெரிய திருப்பு முனையாக அமையும். அப்படிப்பட்ட ஒரு திருப்பு முனையை இயேசு உங்கள் வாழ்க்கையில் ஏற்படுத்துவாராக. மரண அவஸ்தையிலிருந்து நீங்கள் முற்றும் முடிய விடுதலை அடைவீர்களாக. தேவன் உங்களை ஆசீர்வதிப்பார். ஆமேன்.
அர்ப்பணித்தேன் என்னை முற்றிலுமாய் அற்புத நாதாவும் கரத்தில், அனைத்தும் உமக்கே சொந்தமென்று அன்பரே என்னையே தத்தம் செய்தேன். அனைத்தும் உமக்கே சொந்தமென்று அன்பரே என்னையே தத்தம் செய்தேன். அனைத்தும் கிறிஸ்துவுக்கே, எந்த அனைத்தும் அர்ப்பணமே. என் முழு தன்மைகள் ஆவல்களும் அனைத்தும் கிறிஸ்துவுக்கே. என் முழு தன்மைகள் ஆவல்களும் அனைத்தும் கிறிஸ்துவுக்கே. என் எண்ணம் போல நான் அலைந்தேனே, என்னை தடுத்திட்டதாருமில்லை. உம் சிலுவை அன்பை சந்தித்தேனே, நொறுங்கி வீழ்ந்தேனே உம் பாதத்தில்.
எங்களுடைய நிகழ்ச்சியை பார்த்து கொண்டிருந்த அன்பான நேயர்களே, நீங்கள் இந்த செய்தியை நிச்சயமாக கேட்டு உணர்ந்திருப்பீர்கள். இந்த செய்தியில் சொல்லப்பட்ட ஒவ்வொரு காரியங்களையும் நீங்கள் நினைத்து இயேசு அண்டையிலே உங்களுடைய வாழ்க்கையை கொடுக்க வேண்டியது மிக அவசியமாக இருக்கிறது. இயேசுவே, என்னை மன்னியும், எனக்காக சிலுவையிலே மரித்து அடக்கம் பண்ணப்பட்டு உயிர் தெழுந்தீரே, எனக்கு உதவி செய்யும் என்று நீங்கள் சொல்வீர்கள் என்றால் உங்களுடைய வாழ்க்கையை மாற்றும்படியாக அவர் இப்பொழுதும் காத்து கொண்டிருக்கிறார். என்னோடு சேர்ந்து நீங்களும் ஜெபிப்பீர்களா?
எங்களை அன்பாய் நேசிக்கிற பிதாவே, இரட்சகரே, எங்களுக்காக வேண்டி எல்லாவற்றையும் செய்து முடிக்கிற உன்னதமான கர்த்தாவே, என்னுடைய வாழ்க்கையிலே நீர்தாமே வந்து நல்ல சமாதானத்தை, நல்ல சந்தோஷத்தை எனக்கு தாரும். நான் பாவியாக இருந்தேன். எனக்காக சிலுவையிலே நீ செத்து அடக்கம் பண்ணப்பட்டு மூன்றாம் நாள் உயிரோடு எழுந்தீர் என்று நான் நம்புகிறேன். இயேசுவே, என்னை மன்னித்து உம்முடைய மகளாக மாற்றும். கிருபையுள்ள பிதாவே, இதை கேட்டுக்கொண்டிருந்த ஒவ்வொருவருடைய வாழ்க்கையிலும் நீரே ஆசீர்வாதத்தையும் சமாதானத்தையும் சந்தோஷத்தையும் நிறைவாய் தரும்படி கர்த்தராய் இயேசுவின் நாமத்தில் தாழ்மையோடு ஜெபிக்கிறோம் பிதாவே, ஆமென். உங்களுடைய சந்தேகங்களையும் ஜெப தேவைகளையும் தாராளமாக எங்களுக்கு நீங்கள் தெரியப்படுத்தலாம். கட்டாயமாக நாங்கள் உங்களுக்காக ஜெபிக்கிறோம். மேலும் இந்த செய்தியை குறித்து நீங்கள் தெரிந்து கொள்ள விரும்பினால் எங்களுடைய தொலைபேசி எண்ணை நீங்கள் அழைக்கலாம். தொலைபேசி எண் 9745236648. எங்களை தொடர்பு கொள்ள வேண்டிய முகவரி அகாபே காஸ்பல் ஊழியங்கள், ஃப்ளாட் நம்பர் 1554, Vasan city, 15வது குறுக்கு தெரு, சோமரசம்பேட்டை, திருச்சி 620102. எங்களுடைய மின்னஞ்சல் sathyamsathyamae@gmail.com. தொலைபேசி எண் 9745236648. நீங்கள் எங்களை ஃபேஸ்புக்கிலும் யூடியூபிலும் தொடரலாம். மேலும் இந்த செய்தியை பின்தொடர எங்களுடைய Sathyam Sathyamae என்ற சேனலை லைக் செய்யவும், சப்ஸ்கிரைப் செய்யவும், ஷேர் செய்யவும், பெல் பட்டனை கிளிக் செய்யவும். அதற்கான முகவரி கொடுக்கப்பட்டிருக்கிறது. தேவன் தாமே உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஆமேன்.
வசனம் மழை போல் பெய்திறங்கும், Sathyam மலர் போல் இதழ் விரியும். Sathyam Sathyamae, Sathyam Sathyamae.